ஓகேவா? Hi friends, welcome to Sri Lakshmi Tex. நம்ம கடை எங்கே லொக்கேட்டாக இருக்குனாக்கா Salem மாவட்டம் ஆட்டையாம்பட்டிங்க. ஆட்டையாம்பட்டி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ராசிபுரம் மெயின் ரோட்டில் ராமலிங்க ஆஸ்பத்திரியிலேருந்து வாக்கிங் டிஸ்டன்ஸ் தான். இன்றைக்கி நம்ம என்ன கலெக்ஷன் பார்க்க போகிறோம்னாக்கா ஸ்டாக் கிளியரிங்காக கொண்டு வந்திருக்கோம். ஆஃபர் சாரியாகவும் கொண்டு வந்திருக்கோம். ஸ்டாக் கிளியர் மட்டும் இல்லைங்க, ஆஃபர் சாரியாகவும் கொண்டு வந்திருக்கோம். இப்போ நான் காட்டுற சாரீஸ் எல்லாமே ஜஸ்ட்டு நானூறு ப்ளஸ் கொரியர் சார்ஜ் மட்டும்தாங்க. ஒவ்வொரு சாரியாக உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறோம். எந்த சாரீ பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு டீட்டெயில் அனுப்புகிறோம். கண்டிப்பாக இது ரீஸ்டாக் ஆனிச்சுன்னா இந்த விலைக்கு கிடைக்காது. அதனால் இப்போயே ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட்டு நானூறு ப்ளஸ் ஷிப்பிங். இது பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு ஃபுல் ஜரிகை ஒர்க் சாரீ, எல்லோ கலரில் சாரீ வந்துடும். சாரீ கலர் பார்த்தீங்கன்னா எல்லோ கலர், காப்பர் ஜரிகையோட கொடுத்துருக்கோம். பார்த்தீங்கனாலே தெரியும், பிங்க் காப்பரு டைமண்ட் டிசைன் போட்டு சூப்பராக இருக்கும். சாரீ குவாலிட்டியாக சூப்பராக இருக்கும். க்ரீன் கலரில் ஜரிகை ஒர்க்கோட முந்தி, ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னாக்கா கான்ட்ராஸ்ட்டு, கைக்கு கரை வந்துடும். சாரீ நல்லா சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த விலைக்கு மறுபடியும் ரீஸ்டாக் ஆனால் கிடைக்காது. ஆஃபராக ஸ்டாக் கிளியரிங்காக கொண்டு வந்திருக்கோம். ஜஸ்ட்டு நானூறு ப்ளஸ் கொரியர் சார்ஜ் மட்டும்தான். சாரீ நல்லா சூப்பராகவே இருக்கும், கிராண்ட் லுக்கில் இருக்கும். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதுவும் ஃபுல் ஜரிகை ஒர்க் தாங்க. டிசைன் வேறு, மயில் பச்சை, சுமதி பச்சைன்னு சொல்லுவோம். சுமதி பச்சை கலர் சாரீ வந்து சுமதி பச்சை கலரு. இந்த மாதிரி நடுவில் நடுவில் உங்களுக்கு இந்த மீனா ஒர்க்கு வந்துடும். முந்தி பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு லைட் எல்லோ கலரில் ஜரிகை ஒர்க்கு, ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட் வந்துடும். ஆஃபராக கொண்டு வந்திருக்கோங்க. இந்த விலைக்கு மறுபடியும் கிடைக்காது. ஜஸ்ட் நானூறு ப்ளஸ் கொரியர் சார்ஜ் மட்டும்தான். ஒரு சாரீ வேணும்னாலும் வாங்கிக்கலாம். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இந்த கலர் பார்த்தீங்கன்னா light orange colour saree, full and full light orange colour saree. இந்த மீனா ஒர்க்கோட ஃபுல் ஜரிகை ஒர்க் சாரீ, ஃபுல் ஜரிகை ஒர்க் சாரீ. ஆஃபர் ப்ரைஸாக நானூறு ப்ளஸ் கொரியர் சார்ஜ் மட்டும்தான். மறுபடியும் இந்த விலைக்கு கிடைக்காது. முந்தி பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு நேவி ப்ளூ கலரில் ஜரிகை ஒர்க்கு, ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட்டு. ஃபஸ்ட்டு கமெண்டில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கோம். குரூப்பில் ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் இன்னும் நிறைய ஆஃபர் சாரீஸ் வந்து ஃபோட்டோஸ் போடுவோம், டீட்டெயிலோடய போடுவோம். நீங்கள் அதுலேருந்து சூஸ் பண்ணி கூட வாங்கிக்கலாம். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது மயில் ஆனந்தா கலர், இதுவுமே ஃபுல் ஜரிகை வந்துடும். உங்களுக்கு வீடியோவிலே எல்லா சாரியுமே ஓப்பன் பண்ணியே காமிச்சிருக்கோம். நீங்கள் வீடியோ பொறுமையாக பார்த்துட்டு கூட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா ஜரிகை ஒர்க்கு, இந்த மீனா ஒர்க்கு நடுவில் நடுவில் வந்துடும். இது பார்த்தீங்கன்னாக்கா முந்தி லைட் எல்லோ கலரில் ஜரிகை ஒர்க் வந்துடும். Blouse contrast.
நான் காட்டுற சாரீஸில் ஸ்க்ரீன் எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள். நாங்கள் அவைலபிள் செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு டீட்டெயில் அனுப்புகிறோம். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு gold colour saree, gold colour saree. Saree full and full pink copper with இந்த மீனா ஒர்க் வந்துடும். முந்தி பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பாட்டில் க்ரீன் கலரில் ஜரிகை ஒர்க்கோடு வந்துடும். Blouse contrast. ஒரு சாரீ வேணும்னா கூட வேர்ல்டு அளவில் போட்டுக்கலாங்க. நீங்கள் மேலும் டீட்டெயில் தெரியணும்னா வாட்ஸ்அப் நம்பரில் மெசேஜ் பண்ணுங்கள், நாங்கள் பார்த்துட்டு சொல்கிறோம். பார்சல் போட்டுக்கலாம். ஒரு சாரீ வேணும்னா கூட நீங்கள் புக் பண்ணிக்கலாம். வேர்ல்டு அளவில் பார்சல் போட்டுட்டு தான் இருக்கும், போட்டுக்கலாம். இது பார்த்தீங்கன்னாக்கா மயில் பச்சை கலர் சாரீ. இதுவுமே ஃபுல் அண்ட் ஃபுல் ஜரிகை வந்துடும். மாங்காய் பூ போட்டு டைமண்ட் டிசைனில் வந்துடும். வைர ஊசி டைப்லேயே இருக்கும். இது பார்த்தீங்கன்னா முந்தி பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு நேவி ப்ளூ கலரில் ஜரிகை ஒர்க்கு, பிங்க் காப்பர். இதெல்லாம் ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட்டு. வெயிட்லெஸ்ஸாக சாரீ பார்த்தீங்கன்னா எல்லாருமே வியர் பண்ணுற அளவுக்கு தாராளமாக இருக்கும். சூப்பராக இருக்கும். வெயிட்லெஸ்ஸாகவும் இருக்கும். ஈஸியாக வியர் பண்ணுற அளவுக்கு இருக்கும். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. பார்டரும் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ஜிக்ஸாக் டிசைனில் கொடுத்துருக்கோம். இது பார்த்தீங்கன்னாக்கா எல்லோ கலர். இதுவுமே full and full pink copper ஜரிகை, டைமண்ட் டிசைன் வித் பார்த்தீங்கன்னாக்கா அந்த மாங்காய் டிசைன் வந்துடும். இதுவுமே வைர ஊசி டைப் மாதிரி வரும். பார்டர் ஜிக்ஸாக் டிசைன்லேயே மாங்காய் ஒர்க் போட்டிருக்கோம், மாங்காய் டிசைன் ஒர்க்கு. முந்தி பார்த்தீங்கன்னா பாட்டில் கிரீன் கலரில் பிங்க் காப்பர்லேயே ஜரிகை ஒர்க்கு, ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட்டு. வீடியோவிலே எல்லா சாரியுமே உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறோங்க. எந்த சாரீ வேணுமோ ஜஸ்ட் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மிஸ் ப சென்ட் பண்ணிங்கன்னா நாங்கள் டீட்டெயில் அனுப்புவோம். இப்போ நான் காட்டுற சாரீஸ் எல்லாமே ஜஸ்ட்டு நானூறு ப்ளஸ் கொரியர் சார்ஜ் மட்டும்தான். இது ஸ்டாக் கிளியரிங்காக தான் இந்த ரேட் கொண்டு வந்திருக்கோம், ஆஃபராகவே கொண்டு வந்திருக்கோம். இது பார்த்திங்கன்னா ஒரு Rexona colour saree, full and full பார்த்திங்கன்னா இந்த டைமண்ட் டிசைன் வித் வைர ஊசி மாடல் வந்துடும். முந்தி பார்த்திங்கனாக்கா நல்ல ஒரு சுமதி பச்சை கலரில் ஜரிகை ஒர்க்கு, ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட்டு. ஃபங்க்ஷனுக்குலாம் நீட்டாக கட்டிட்டு போகலாங்க, சூப்பராக இருக்கும். நீங்கள் கிஃப்ட் பர்பஸ் கூட தாராளமாக இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ரீசெல்லராக இருந்தீங்கனாக்கா உங்களுடைய ஃப்ரம் அட்ரஸ் போட்டு கூட நீங்களே ஸ்ட்ரைட்டாக கஸ்டமருக்கு பார்சல் போடுற மாதிரி நாங்கள் சென்ட் பண்ணிடுவோம். ப்ரைஸ் எதுவும் மென்ஷன் பண்ண மாட்டோம். இது பார்த்திங்கன்னா சட்னி கலர் சாரீ.
Saree full and full பார்த்தீங்கன்னாக்கா இந்த வைர ஊசி டைப்பு வித் இந்த டைமண்ட் மாங்காய் டிசைன் ஜிக்ஸாக் மாடலில் பார்ட்ரு. முந்தி பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு லாவெண்டர் கலரில் நாவப்பழம் நாவப்பழ கலரில் ஜரிகை ஒர்க்கு, ப்ளவுஸும் கான்ட்ராஸ்ட்டு. இது எல்லாமே ஸ்டாக் கிளியரிங்காக தான் இந்த ரேட்டை கொடுக்குறோம். கண்டிப்பாக இது ஃபுல் அண்ட் ஃபுல் ஜரிகை ஒர்க்கு நானூறு ப்ளஸ் கொரியர் சார்ஜுக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. முடிஞ்ச அளவுக்கு குயிக்காக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இங்கே நாங்கள் உங்களுக்கு வீடியோவில் காட்டுற சாரீஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. நீங்கள் வந்து யார் யாருக்கு வேணுமோ நீங்கள் அவைலபிள் செக் பண்ணிவிட்டு கூட நீங்கள் வாங்கிக்கலாம். ஃபஸ்ட்டு கேட்குறவங்களுக்கு மட்டும்தான் கிடைக்கும். டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. இது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு கடல் ப்ளூ கலரில் சாரீ பார்த்திங்கனாக்கா வைர ஊசி டைப்பு வித் டைமண்டில் மாங்காய் ஒர்க் வரும். முந்தி பார்த்திங்கன்னா நல்ல ஒரு டார்க் ஆனந்தா கலரில் ஜரிகை ஒர்க்கு, ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட்டு. இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நான் காட்டுற சாரீஸ் எல்லாமே ஜஸ்ட் நானூறு ப்ளஸ் கொரியர் சார்ஜ் மட்டும்தாங்க. இப்போ காட்டுற சாரீ பார்த்தீங்கன்னாக்கா பூந்தமிழ் சாரீ மாடல் தான். இதில் என்னன்னாக்கா இந்த பார்டரில் ஜரிகை ஒர்க் வந்துடும். அதனால தான் உங்களுக்கு ரேட்டு கொஞ்சம் சேர்த்தி வருது. கோர்வை பார்டர் மாதிரி வரும். உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறோம் பாருங்கள். Saree full and full ball pink கலரில் எம்போஸ் டிசைன் வந்துடும். பார்டரில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி கோர்வை பார்டரு ஜரிகை ஒர்க்கோட வரும். அதனால கொஞ்சம் ரேட்டு ஜாஸ்தி வரும். பூந்தமிழ் சாரீ டைப் தான். முந்திக்கு பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஸ்ட்ரெயிட் லைன் வந்துடும். ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட் வரும். ஜஸ்ட்டு நானூறு ப்ளஸ் கொரியர் சார்ஜ் மட்டும்தான். சாரீ நல்லா சூப்பராகவே இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். கண்டிப்பாக இந்த விலைக்கு இந்த சாரீஸ் கிடைக்காது. ஆஃபராக நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. ஃபஸ்ட்டு யார் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு தான் கிடைக்கும். பார்க்குறாங்க வேணுன்றவங்க குயிக்காக ஆர்டர் போட்டுக்கோங்க. இது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு லைட் ஆரஞ்சு கலர் சாரீ. இதுவுமே பூந்தமிழ் சாரீ தான். இதுவுமே அதே மாதிரி தான். Saree full and full emboss design, பார்டரில் கோர்வை பார்டரு, ஜரிகை ஒர்க் வரும். அதனால தான் இந்த ரேட்டு ஜஸ்ட்டு நானூறு ப்ளஸ் கொரியர் சார்ஜ் மட்டும்தான். முந்தி பார்த்தீங்கன்னாக்கா ஸ்ட்ரெயிட் லைனில் லாவெண்டர் கலரில் வந்துடும். ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட்டு. சாரீ நல்லா சூப்பராகவே இருக்குங்க. மேல் பக்கமும் பார்த்தீங்கன்னா குட்டி ஜரிகை ஒர்க்கு கொடுத்துருக்கோம் பார்டரில். சாரீ நல்லா சூப்பராக இருக்கும். கட் வியர் பண்ணுறதுக்கும் நல்லா இருக்கும். ஜரிகை ஒர்க்கோடையும் இருக்கும் பார்டரில்.
குவாலிட்டியாகவும் இருக்கும். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இந்த சாரீஸ் பார்த்தீங்கன்னாக்கா சாஃப்ட் சில்க் சாரீஸுங்க. இதுவுமே நானூறு ப்ளஸ் கொரியர் சார்ஜ் மட்டும்தான். இது பார்த்தீங்கன்னாக்கா துணியும் ரொம்ப சாஃப்டாக இருக்கும் சாரீ. அதனால் இதை ஓப்பன் பண்ணி காமிச்சாக்கா திரும்ப இந்த மடிப்புக்கு வராது. சாரீ நல்லா குவாலிட்டியாக சூப்பராக இருக்கும். வெயிட்லெஸ்ஸாக விரும்புகிறவங்க, ஜரிகை ஒர்க் வேணாம் அப்படின்னு விரும்புகிறவங்க தாராளமாக இதை வியர் பண்ணலாம். ஏன்னா இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த ப்ளஸ் டிசைன் வந்துடும். பார்டரில் இந்த மாதிரி டைப் வந்துடும். சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு இந்த ப்ளஸ் டிசைன் வந்துடும். இதில் ஓப்பன் பிக் வேணும்னாக்கா நீங்கள் வாட்ஸ்அப்புக்கு நான் காட்டுறதுல ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. நாங்கள் வந்து ஓப்பன் பிக்கும் உங்களுக்கு அனுப்பி விடுறோம். இது பார்த்தீங்கன்னாக்கா bottle green colour with yellow border, red border, red கலரில் border, bottle green colour, bottle green கலரில் சாரீங்க. ப்ளஸ் டிசைன் வந்துடும். Saree full and full compulsory plus design வந்துடும். பார்டர் பார்த்தீங்கன்னாக்கா ரெட் கலரில் வந்துடும். கான்ட்ராஸ்ட் முந்தி பார்டர் என்ன கலரோ அதுவும் முந்தி ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட் வந்துடும். இது இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நாங்கள் உங்களுக்கு ஓப்பன் பிக் அனுப்புகிறோம். இது பார்த்தீங்கன்னா லெமன் எல்லோ கலர், இந்த மாதிரி ப்ளஸ் டிசைன் உடல் ஃபுல்லாக வந்துடும். பார்ட்ரு நல்லா லைட் பிங்க் கலரில், முந்தி ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட்டு. இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நாங்கள் ஓப்பன் பிக் அனுப்புகிறோம். ஆனந்த colour, full and full plus design. Border பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டார்க் மெரூன், முந்தி ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட் வந்துடும். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது நீல கலர் சாரீ. பார்டர் பார்த்தீங்கன்னா லைட் பிங்க் கலரில் வரும். முந்தி ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட் வந்துடும். Saree full and full plus design. Saree நல்லா சாஃப்டாக இருக்கும். ஜரிகை வேணாம் அப்படின்றவங்க இதை தாராளமாக வாங்கி வியர் பண்ணலாம். சூப்பராக இருக்கும். ஜஸ்ட் நானூறு ப்ளஸ் கொரியர் சார்ஜ் மட்டும்தான். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. நாங்கள் ஓப்பன் பிக் அனுப்புகிறோம். இது வந்து விரிச்சிட்டாக்கா திரும்ப விசிறி மடி இந்த மாதிரி மடிப்பு வராதுன்றதுக்காக தான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கலாம். ஓப்பன் பிக் அனுப்புகிறோம். நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள். ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணிங்கன்னா நாங்கள் உங்களுக்கு ஓப்பன் பிக் அனுப்புவோம், ஃபோட்டோ அனுப்புவோம். இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டசர் க்ரீன் கலரில் சாரீ. சாரீ ஃபுல்லாக இந்த மாதிரி ப்ளஸ் டிசைன், பார்டரு நல்லா டார்க் பிங்க் கலரு, முந்தி ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட்டு. இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இந்த சாரீ பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கிரே கலர் சாரீங்க. Saree full and full yellow கலரில் உங்களுக்கு ப்ளஸ் டிசைன் வந்துடும். பார்ட்ரு மெரூன் கலரில், முந்தி ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட் வந்துருங்க. இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. இப்போ நான் காட்டின சாரீஸ் எல்லாமே ஸ்டாக் கிளியரிங் மட்டும் இல்லைங்க, ஆஃபராகவும் கொண்டு வந்திருக்கோம். ஜஸ்ட் நானூறு ப்ளஸ் கொரியர் சார்ஜ் மட்டும்தான். இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாமல் குயிக்காக ஆர்டர் போட்டு வாங்கிக்கோங்க. ஃபஸ்ட்டு யார் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு தான் கிடைக்கும். வீடியோவில் காட்டின சாரீஸ் மட்டும்தான் இப்போ அவைலபிள் இருக்குது. குயிக்காக ஆர்டர் போட்டு வாங்கிக்கோங்க. நம்ம சேனல் புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.